முப்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு சின்னாபின்னமான பாகிஸ்தானின் விமானப்படை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தானுக்கு சுமார் மூணு புள்ளி மூணு ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிட்டுள்ளது. பல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் விரைவான மற்றும் ஒருங்கிணைந்த இராணுவ நடவடிக்கையை எடுத்தது. அணுசக்தி நாடான பாகிஸ்தான் பதினோரு விமானப்படை தளங்களை ஒரே நேரத்தில் தாக்கிய முதல் நாடு என்ற சாதனையை இந்தியா படைத்தது. முக்கியமாக பாகிஸ்தானின் துறைமுக நகரமான கராச்சியின் அருகே உள்ள நூறு பொலாரி விமான தளம் முழுவதுமாக தாக்கி அழிக்கப்பட்டது. மொத்தத்தில் பாகிஸ்தான் விமானப்படை உள்கட்டமைப்பில் இருபது சதவீதம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. நான்கு நாட்களில் இந்தியாவின் அதிரடி தாக்குதல்களை தாக்குப்பிடிக்க முடியாத பாகிஸ்தான் போரை நிறுத்துமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தியது. இதற்கிடையே இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் உட்பட எட்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை தாக்கியதாகவும் பாகிஸ்தான் கூறியது. இவையெல்லாம் பாகிஸ்தானின் வழக்கமான பொய் பிரச்சாரம் என்பது பின்னர் உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் விமானப்படை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளானதாக ஓபன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய போர் விமானங்களான எட்டு எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்களும் ஃபோர் ஜே எஃப் செவன்டீன் ரக விமானங்களும் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. இவை பாகிஸ்தான் விமானப்படையின் முதுகெலும்பாக கருதப்படும் நவீன ரக விமானங்கள் என்பதால் இந்த இழப்பு அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு F sixteen block fifty two D போர் விமானத்தின் விலை எட் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு எட்டு மில்லியன் டாலர் ஆகும். மொத்தம் நாலு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. விமான தளங்களில் நிறுத்தப்பட்டிருந்த போது நான்கு F sixteen block fifty two D விமானங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இதனால் மொத்தம் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொண்ணூற்றி மூணு மில்லியன் டாலர் மதிப்புள்ள சாப் இரண்டாயிரம் ஆயிரி airborne early warning and control அமைப்பும் முப்பத்தைந்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு ஐஎல் செவன்டி எயிட் வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானமும் அழிக்கப்பட்டுள்ளது. ஏடபிள்யூஏசிஎஸ் விமானங்கள் மற்றும் முக்கிய செயல்பாட்டு உள்கட்டமைப்பு அழிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கும் பாகிஸ்தானின் திறனுக்கு விழுந்த மிகப்பெரிய பின்னடைவாகும். கூடுதலாக பாகிஸ்தான் முறையே மூணு புள்ளி இரண்டு மில்லியன் மற்றும் எட்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள இரண்டு C M four hundred A K G ஏவுகணைகளையும் இரண்டு சாஹின் வகுப்பு ஏவுகணைகளையும் இழந்துள்ளது. முப்பத்தாறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆறு பைரக்டர் டிபி டூ ஆளில்லா போர் விமானங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் இந்த வான்வழி இழப்புகள் மட்டும் சுமார் ஐநூற்றி இருபத்தி நாலு புள்ளி ஏழு ரெண்டு மில்லியன் டாலர்களாகும். நாற்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு C one thirty H Hercules போக்குவரத்து விமானமும் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள அதிநவீன ஹெச் கியூ நைன் தரையிலிருந்து வான் ஏவுகணை பேட்டரியும் தகர்க்கப்பட்டுள்ளன. பத்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள இரண்டு மொபைல் கட்டளை மையங்களும் அழிக்கப்பட்டுள்ளன.
இந்த தரவுகளின் அடிப்படையில் இழப்புகள் மட்டும் மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் டாலர் ஆகும். கூட்டி கழித்து பார்த்தால் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் பாகிஸ்தானுக்கு சுமார் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கரியாகியுள்ளது. செயற்கைக்கோள் படங்கள், சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட பதிவுகள், விமான போக்குவரத்து தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு பொது ஆதாரங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் பாகிஸ்தானின் நஷ்டம் கணக்கிடப்பட்டுள்ளன. இந்த பன்முக ஆதாரங்கள் பாகிஸ்தான் விமானப்படைக்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.